ஹாய் நண்பர்களே, வணக்கம். Deivam Vibes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நார்மலாக எல்லோருக்கும் சொந்தமாக வீடு கட்டணுங்கிறது ஒரு பெரிய கனவு. அப்படி கஷ்டப்பட்டு நாம் உழைச்சி சம்பாதிச்சு கட்டின வீட்டில் படுத்து தூங்கும்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டு வீடு கட்டும்போது சில வாஸ்து சாஸ்திரங்கள் பார்த்து தான் மனை அமைக்கணும். அப்படி ஆரம்பிக்கும்போது சில நல்ல சகுனங்கள் நமக்கு காட்டும். அதனால் என்ன பலன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம வீடு கட்டும் மனையில் போய் நிற்கும்போது வெள்ளை கலர் புறா இல்லைன்னா வெள்ளை கலர் பசு நம்ம கண்ணில் பட்டால் நல்ல சகுனமாக. அதனால் நம்ம வீடு கட்டும்போது இந்த மாதிரி உயிரினங்கள் வந்தால் அதனால் எந்த தடங்களும் இல்லாமல் வீட்டு வேலை கடகடன்னு முடிஞ்சிடுமா. ரெண்டாவதாக வீடு கட்டும் மனையில் நிற்கும்போது புற்றிலிருந்து ப எறும்புகள் அங்கும் இங்குமா சிதறி தாறுமாறாக ஓடுறதும் நல்ல சகுனம் இல்லை. அதுபோல் புத்து புத்தாக கரையான்களும் இருக்கக்கூடாது. மூணாவதாக முதன் முதலாக வீடு கட்டுறதுக்கு குழி தோண்டுவாங்க. அப்போது வெள்ளி காசுகள் கிடைக்கிறது ரொம்ப நல்ல சகுனம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகிறது. அப்படி கிடைக்கிறதால வீடு கட்டி அதில் சந்தோஷமாக வாழுவாங்களாம். அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செல்வம் மகிழ்ச்சி எல்லாமே ரெட்டிப்பாக கிடைக்குமாம். நான்காவதாக நாம் வீடு கட்ட போகிற பிளேஸில் சில உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும். நாம் அந்த இடத்த தோண்டும் போது வெளியில் வரும். அதில் சில உயிரினங்கள் வர்றது அபசகுணம்னு சொல்கிறாங்க. அதாவது பூரான், தேள், பாம்பு, உடும்பு போன்ற விஷ ஜந்துக்கள் வர்றது கெட்ட சகுனமாம். அதுவே தவளை, பல்லி, நண்டு, அரணை இந்த உயிரினங்கள் வந்தால் நாம் கவலைப்பட தேவையில்லை. அஞ்சாவதாக சில இடங்களில் மண் தோண்டும் போது சில அச்சுறுத்தக்கூடிய விஷயங்கள் கூட கிடைக்கும். எதை சொல்கிறேன்னா நிறைய மனித முடி, மண்டை ஓடு, நிறைய தேள், எலும்பு துண்டு இதெல்லாம் வர்றது நல்ல சகுனம் இல்லைன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதற்காக அப்படிப்பட்ட இடங்களில் வீடே கட்டக்கூடாதுன்னு சொல்லலை. கொஞ்ச நாளைக்கு வேலையை அப்படியே போட்டுட்டு பின்னாடி ஆரம்பிக்கலாம். ஆறாவதாக வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது பூஜை செய்வாங்க. அப்போது தேங்காய் உடைப்பாங்க. அந்த தேங்காய் உடையிறதுலையும் சில விஷயங்களை பார்ப்பாங்க. நாம் உடைக்கிற தேங்காய் பீஸ் பீஸாக உடைஞ்சா அது நல்ல சகுனம் இல்லை. வீட்டில் குடி போன பிறகும் மகிழ்ச்சியே இருக்காதாம். செய்கிற தொழிலில் நஷ்டம்தான் ஏற்படுமாம். பண இழப்பும் அதிகம் ஏற்பட்டு நஷ்டம் உண்டாக வாய்ப்பு இருக்காம். ஏழாவதாக சில பேர் வீடு கட்டுறதுக்கு வேறு ஒருத்தட்டேருந்து மனையை விலைக்கு வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கி வீடு கட்டும்போது இதுக்கு முன்னால் அந்த இடத்துல வாழ்ந்தவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க குடும்பத்தில் ஏதாவது கெட்ட சம்பவங்கள் அடிக்கடி நடந்திருக்கா, இல்லை அவங்க வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களான்னு தெரிஞ்சால் உடனடியாக அந்த இடத்துல பரிகாரம் பண்ணிவிட்டு அப்புறமா வீடு கட்டுற வேலைகளை ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.